ஆமா, I love you.
ஏய், ஆம்பளைங்களா பாக்குறாங்க, இப்படி இருக்காதடி.
காத்து வரலடி, அது பாக்கிறதுக்கு தான் நீ காமிக்கிறது தெரியலையா? பார்த்துட்டு போட்டு பாயா போட்டு என்ன பச்சு வாயில போட்டு என்ன காய்ச்சா பண்ண ஐயா பாருங்க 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 வாங்கி வந்துட்டு அவங்கள அடி அவன் இதே தாங்கன்னு உள்ள கை விடுறாண்டி பாவாடி உள்ள ஒன்னு தூங்கிறான் நினைச்சிட்டு உள்ள கை கை விடுறாண்டி.
ஐயோ, குழந்தை பையன் அவனுக்கு எனக்கு தெரியும்.
அவன் பாம்பு தேள் வந்துச்சுன்னு அவன் கை விடுறான்.
அப்பா, என்னப்பா இது அலங்கோலமா இருக்குதுப்பா.
நான் இதற்கு தான் ஆரம்பத்தில் உரைத்தேன். என் வார்த்தை கேட்டீர்களா நீங்கள்?
சுவாமி, இந்த சிலையே அழகாதான் இருக்கு.
நேரம் சரியில்லைமான்னு சொன்னேன்.
ரெண்டாம் கட்டணம் இருந்தாலும் பரவாயில்லப்பா, என்னது அலங்கோலமா இருக்குது.
அதாம்மா நேரம் சரியில்லை. ரெண்டாம் கட்ட வேலை படைத்தால் இப்படிதான்.
ஓ, ஆகாத நேரத்தில் படைத்தா இப்படிதான் இருக்கும்.
ஆமாம்மா.
இதுக்கும் பேச சக்தி கொடுங்களேன்.
அப்படியா?
பேசும் தன்மை கொடுங்கப்பா.
இப்பொழுது பேசும் வார்த்தை வர வேண்டும். அறிவோம் நமோ நாராயணா.
அந்த கொண்ட காரி ரெண்டக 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 அச்சு வெள்ள கொள்ளக்காரி ரெண்டக ரெண்டக ஐயாயிரத்தி
ரெண்டக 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 ரெண்டக.
ஐநூத்தி கொண்ட காரி ஓலடி போட்டா போட்டா ரெண்டா காரி ஓலா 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 ஓலா.
ஐயோ பாவி, டேய், ஏ யாரு அவ? என்னடி பாட்டு அது?
பாட்டு பாடணும் என்ன?
இந்த பாட்டெல்லாம் பிடிக்கல, வேற பாட்டு பாடு.
வேற என்ன பாட்டு வேணுமா?
வேற ஏதாவது பாடு.
எல்லா பாட்டும் எனக்கு தெரியும்.
ம், தெரியுமா?
ஆமா, ஆ என்ன பாட்டு வேணும்? சோக பாட்டு வேணுமா, சினிமா பாட்டு வேணுமா, சாமி பாட்டு வேணுமா, என்ன பாட்டு வேணும்?
சரி, சோக பாட்டு தான் ஒண்ணு பாடு.
சோக பாட்டா? நான் நல்லா பாடுவேண்டி,
பாடுடி.
பாடு.
அவார்டெல்லாம் வாங்கிக்கிறேன்டி.
அப்படியா?
ஓத்தையடி பாதையில
ஐயோ ஐயோ,
ஏ யாரு அவ? ஒத்து ஒத்தியடி பாதடி.
அப்படியா வரும்?
ஆ,
அடி பாய் மூண்டா, நான் மேல் காட்டுல போட்டுக்கிறேன்.
சரிடா சரிடி, சாமி பாட்டு ஒண்ணு பாடு.
ஐயோ சாமி பாட்டா?
ஆ
அடி பாவி, சாமி பாட்டுல பெரிய பெரிய அவார்டு வாங்கி வச்சுக்கிறேன்.
அப்படியா?
எங்க வீட்டுக்கு வந்தோம்னா ஃபுல்லா அவார்டா தான் இருக்கும்.
ஒரு பாட்டு எடுத்து விடாமடி.
பாட்டு தானே.
ஆமா.
கும்பிட போன தெய்வம் குறுக்கே வந்ததம்மா, குறுக்கே வந்த தெய்வம் யாக்கு
ஆஹா ஓஹோ, ஆமா ஆமா. ஐயோ
கூட வந்ததம்மா.
கூட வந்ததம்மாடி.
என்னால எடுத்து விட நான் நோ நேரம் நான் எங்கேயோ போட்டுருக்கேன்.
டேய், நான் வேணா, உங்க மாமா எடுத்து விடுவார் பின்னாடி.
ஐயோ அவர் எடுத்து கடப்பாரு பின்னால் விடுவார், நம்மளால தாங்க முடியாது.
ஏம்பா நீ அவார்டு
அம்மா
சுவாமி,
வாங்கியிருக்கிறியா?
ஆமா மாமா எனக்கு நேற்றுக்கு படிச்சிருந்தியா?
நீ அவார்டு வாங்கியிருக்கிறிய? மாமாவா?
ஆ
மாமாவா?
ஆ
என்ன பார்த்து அப்படியே தெரியுது.
டேய் ரெண்டகட்டா,
சரியா?
ஏய்,
உன்னை படைச்சார் அப்பா ஒரு டாடி.
அவரு மாமா கிடையாது, அப்பா அவரு.
என் அப்பாவா?
ஆமா.
நைனா நான் காசு நிற்கிறியா? ஐயோ I love you.
ஏய், I love எல்லாம் சொல்லக்கூடாது.
கேட்டியாமா?
ஆ
என்னப்பா நீங்க?
இதற்கு தான் வேணாம்னு சொன்னேன். என் வார்த்தை கேட்டீங்களா?
சுவாமி,
ஏடியா, எனக்கு ஒரு ஆசைடி.
நான் யார் தெரியுமா? நான் உனக்கு அக்காடி.
ஏ அக்காடியா?
அக்காடி இல்ல, அக்கா.
ஏய் எனக்கு ஒரு ஆசை.
என்ன ஆசை?
ஆ புதுசா ஒரு படம் ஒன்று வந்துக்குது, ஒயிலர் ஒயிலர்.
என்ன படம்? ஆ ஐலர்.
அது ஒரு படத்துல ஒரு பாட்டு ஒன்று வந்துக்குது.
ஆ என்ன பாட்டுடி?
இது நல்லா இருக்குது அது.
என்ன பாட்டு பாடுடி?
மாமா மியூசிக் போடு.
இன்னும் சாங் எடுக்கலமா?
எதுக்குண்ணா நான் பாட்டா
நீ நீ பாடு,
பாடுடி.
நீ பாடுமா.
பா நுக்காவலையா நுக்காவலையா நுக்கா அக்கா அக்கா அக்கா. மாமா எடுத்துட்டாரு, மாமா எடுத்துட்டாரு. நுக்காவலையா நுக்கா. ஐயோ ஐயோ ஐயோ. போங்கடியம்மா. ஐயோ ஏய் படம் மாட்டிச்சு.
படம் பேர் என்னடி?
ஆயிலர் ஏதோ ஒரு படம். ஆ
சுவாமி, இந்த உருவத்துக்கு ஒரு பேரை வைக்கிறீங்க. ஆமா
இந்த உருவத்துக்கு இப்பொழுது
டாடி என்ன ஒரு பேர் வை.
பேர் வைக்கிறப்பா.
ஆமாப்பா, பேரு வைங்கப்பா.
நீ நல்லா வை பேர்.
உருவத்தை பார்த்தா பயங்கரமா இருக்கிறது.
அம்மா என்ன நல்லா என்ன நிறைய பேர் லவ் பண்ணுவாங்க.
அப்படியா? நீ தடமா இருந்தாலும் அழகிலே சிறந்தவள்.
ஆ ஆமா.
உனக்கு அழகு சுந்தரி, அழகு சுந்தரி.
ஆ நல்லா இல்லை.
நல்லா இல்லையா?
ஏய், என்ன ஒரு அழகான பேர் வச்சிருக்காங்க, அழகு சுந்தரி. நல்லா இல்ல.
ஏய் பாடி எப்போ பாரு அதே வச்சுக்கின்னு
சரி அப்பா, அவளுக்கு பிடிச்ச மாதிரி நீயே பேர் வச்சுக்கடி.
நான் நானே வச்சுக்கிட்டான் வச்சுக்கிட்டான்.
வச்சுக்க. ம்.
ஆ நான் வைக்க மாட்டேன்.
ஏ
இந்த ஊர்ல என் சக்காத்தி எல்லாம் என் பேர் வச்சுக்கினான், அதான் வைக்க மாட்டேன்.
ஏய் வச்சுக்கொடி, பேர் வச்சுக்கொடி நீ.
அப்படியா?
பேர் வச்சுக்கிட்டான்.
உன் சௌகரியம்.
ஆ
தங்கு திங்கு ஜாரம்.
பத்தியா?
ஏய், எவ்வளவு லாங்கா இருக்குதுடி.
நீ டமாரமே தான்.
ஏ நல்லா இருக்குங்க. சாட்டாவோட கூப்பிடலாம்.
சாட்டா சொல்லு.
ஏன் தங்குன்னு கூப்பிடலாம், இல்லை ஏன் தமாரம் அப்படின்னு
ஆ
ஏண்டி டமாரா, இந்த மாதிரி பாட்டு பாட வேணாம் தாயே.
கூப்பிடலாம். ஆ
ஆமா,
நீங்க இருவருமாக சேர்ந்து எங்கள் குறையை தீர்த்து விடுங்கள்.
உங்களை குறையை நான் தீர்த்து விடுகிறேன்.
ஆகட்டும் சுவாமி.
புறப்படுங்கள்.
அது யாரு தேவா?
நாட்டிய மாதர்.
நாட்டியமா போய் பேர் யாரு?
ஆமா, அவளும் நாட்டிய மாதர் தான்.
காலை பச்சால கருவாடு இருக்கிற மாரி இருக்கிறாவோ.
தேவேந்திரா, சென்று வா, சென்று வா.
ஏங்க பஸ் ஸ்டாண்ட்ல இருக்கிறா?
ஏ அந்த மச்சான் யாரு போறவன்?
ஏய், தேவ உலகத்திற்கு அதிபதி தேவ இந்திரன் அவர்தான்.
அவர் தானா?
ஆமா
ஆமா திலோத்தமை,
ஆ சரி.
அப்பா, நீங்க புறப்படுங்க.
நீங்கள் இருவரும் புறப்படுங்கள்.
அப்பா, இருந்தாலும் அந்த அரக்கர்களை அழிக்கிறதற்கு வழி உரைக்க வேண்டும்.
புடவை வேற எவன் சுத்தி விட்டுக்கிறாடி.
அப்படியா?
அவர்கள்
உன்னுடைய பாவனையை காட்ட வேண்டும்.
அப்படியா?
நான் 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 காமிக்கிறேம்மா.
உன்னுடைய அழகை பார்த்த உடனே மதி மயங்கி விடுவார்கள் அரக்கர்கள்.
அப்படியா?
ஆமா, அரக்கர்களுக்கு பெண் என்றாலே அவ்வளவு புத்திதான்.
ஆருக்கப்பா அவளை பத்தி தான்.
ஆமா, அதனால் தான் உன்னை படைத்திருக்கிறேன்.
ஆமாப்பா. சரி, நீங்க புறப்படுங்க, நான் பாத்துக்கிறேன்.
ம், அரக்கரை அழைத்து விட்டு விரைவில் திரும்ப வேண்டும்.
ஆகட்டும் தந்தை, உத்தரவு.
வரமா?
அப்பா அப்போ பால் கொடுக்குறியா?
டேய் டேய்,
பால் காய்ச்சி கொடுக்குறேன் நான். வா.
படைத்த தந்தை எனக்கே வா.
சரி, எனக்கு ஒன்று காப்ப ஒன்று தப்பாக நினச்ச கூடாது.
என்னம்மா கேட்க போற?
நீ தப்பாக நினச்சி மட்டும் சொல்லு.
நினைக்க மாட்டேன்.
யாரும் தப்பாக நினச்ச கூடாது.
ம், யாரும் தப்பா நினைக்காதீங்கம்மா.
பணி
யாரும் தப்பாக நினச்ச கூடாது.
ம், கேளுமா.
அப்பா ஓவரா குள்ளுத்துப்பா.
ம், அதுக்காக
வீடு இருந்தா ஒன்று கூட
யாரு
பேக் என் பக்கத்தில் வச்சுக்கிறியா?
அப்படி கேட்க வேண்டிய கேள்வியா இது?
நீ அப்படின்னு
சரவண கேட்காம எடுத்துக்கப்பா.
அப்பா நீங்க போங்க பாவா.
அந்த பழக்கமே எனக்கு இல்லம்மா.
நான்
யாருக்கு
அவ சொல்றாள.
சொல்லிட்டு சொல்லிட்டு மட்டும் இப்போ போய் புக்கு புக்குன்னு ஊத போகிறேன். தெரியாது எனக்கு. போ, நீ எதுக்கு அர்ஜென்ட் பண்ணு தெரியும்.
டாட்டா சொல்லிடி அப்பாவுக்கு.
அக்கா என்னடியா?
என்னடி? ஏய், ஒரு பெண்ணா பிறந்தா ஒரு பொட்டு ரெண்டு.
நான் இந்த இந்த பக்கம் போடி.
ஏண்டி
எல்லாம் ஜக்கால்ச்சி சிரிக்குதாங்க என்னை பார்த்து. சி, எவ்வளோ எவ்வளோ அழகாக அடக்குடக்கமாக வந்துக்கிறேன்.
ஏமா சிரிக்கிறீங்க? என் தங்கச்சி எவ்வளவு அழகா இருக்கிறா. என் தங்கச்சி மாதிரி யாராவது பொட்டு வைக்க முடியுமா?
ஏன் எத்தனை போட்டு பாரு, எவ்வளோ அழகாக வச்சுக்கிறேன் பாரு.
ஏய், இப்படிலாம் இருக்காது, யாராவது தானே சிரிக்கிறாங்க.
என்ன அடி பாவி, நான் அடி பண்ணுறது?
டேய், பொட்டுனா ஒண்ணு வைக்கணும், அழகா வைக்கணும். நான் மானார் வச்சுக்கிறேன், என்ன அர்த்தம் அது? ஆ ஆ ஆ ஆ ஆ.
இப்ப இருக்கிறாள இவ வந்து பத்தினி. இது பத்தினி கிடையாது, உத்தமி. ஒரு பொட்டு வைப்பா. அம்மா பத்தினி பல பொட்டு வைப்பாங்க. ஏய் என்ன என்ன
சுத்தி வர்றதுக்கு ரெண்டு நாள் அவன் போல இருக்குது.
ஏ காத்து வந்துட்டு போறியம்மா. சீ, சுத்தி மொத்தத்தையும் இது பண்ணிடுறீங்க.
ஏன் இப்படி இருக்க கூடாதுடி?
அப்ப தாண்டி எல்லாம் பண்ணணும்.
இங்க பாரு, எல்லா ஆம்பளைங்களும் ஒண்ணு தானே பாக்குறாங்க.
பார்த்துட்டோம். ஆமா, I love you.
ஏய், ஆம்பளைங்களும் பாக்குறாங்க, இப்படி இருக்காதுடி.
காத்து வரலடி. எப்படியா அது பார்க்கறதுக்கு தாண்டி நான் காமிக்கிறது தெரியலையா?
ஆம்பளைங்களும் பாக்குறாங்க.
பார்த்துட்டு போட்ட பாயா போட்டு ஏன்னா பச்சு வாயில போட்டுப்பான். என்ன காசா பண்ணுமா? ஐயா பாருங்க பாருங்க பாருங்க.
ஏண்டி இங்க பாரு, அந்த அரக்கர்களை அடக்க வேண்டும் என்று அப்பா உரைத்து விட்டார்.
சும்மா வருது. ம்,
சப்த சாகர தீவுக்கு செல்ல வேண்டும்.
முடி வேற சிக்கு ஓடிக்காக வந்துட்டு நாங்கள் அப்படியே போட்டோம்.
ஏண்டி கூந்தலுக்கு என்ன யூஸ் பண்ற?
ஓ Result bolt.
என்ன யூஸ் பண்ற? Result போல் அப்படின்னா என்னடி?
இந்த மாதிரி முடி கொட்டி போச்சு ஜெய் ஆண்டி.
ரெடின்னு சொல்றா. ஏ, நிறைய கொட்டு தெரிய முடியெல்லாம்.
சி, அதுக்கு தான் நான் நாளைக்குலேருந்து ஆளுக்கு போட போறேன்.
ஆளுக்கு ஆளுக்கு ஒரு கிளியர் போடுவாங்க.
ஆளுக்கு. ஏய் நல்லா இருக்கடி ஷாம்பு.
ஐயா, ஏண்டி இப்பொழுது போக வேண்டும்.
என்னடி? ஆ போலாம்.
சந்தோஷமா ஆடிக்கிட்டு பாடிக்கிட்டு போகணும். அந்த அரக்கரை பத்தை எப்படி மறக்கிறது எனக்கு தெரியாது.
ஈ நான் பாத்துக்கிறேன்டி.
எப்படி பண்றது?
அழகான பொண்ணுனா அதுக்கேத்த கண்ணுனா, அழகான பொண்ணுனா அதுக்கேத்த கண்ணுனா.
அப்புறம்
இந்த மாதிரி காமிச்சாலே எல்லாம் மயங்கிடுவாங்க.
அப்படியா?
ஆனா உனக்கு மயங்குறாங்க இல்லை, எனக்கு மயங்கிடுவாங்க எவனா இருந்தாலும். மொத்த பேர் வீ காமிக்கணும்.
ஏன்னா நீ அவ்வளவு அழகுடி, உனக்கு சுத்தி போடணும்.
ம் சுத்தி போட போறியா? சுத்தி போடாத, சம்தி போடு.
ஆமாடி, இங்க பாரு. ஏய்
ஏய் என்ன எப்படி பாத்துங்கடா?
ஏன்டி குழந்தை பிள்ளைங்க கிட்ட இதை பாரு, எனக்கு கோவம் வந்ததுன்னா நான் அப்புறம் அடிச்சிருவேன்.
அவன் கீழே பாரு அவன் பாரு. ஏய் எவ்வளோ அழகா வந்துக்கிறேன், அங்க என்ன திருப்பி கேக்குது உனக்கு?
கூப்பிடுறாங்க.
ஏய் எவ்வளோ அழகா இருக்கிற ஆண்டி மாதிரி இருக்கிற திருப்பி அடிக்கிறாங்க.
ஏன்டி இதை போட்டுக்கிட்டு பேசுறீ எதுவா இருந்தாலும்.
போடுறா போடுறா பாம்பு போடுறா, பாம்பு போடு, எல்லாரையும் பாம்பு போட்டு சாவடி. ஆ என்னடியா என்ன?
ஏன்டி இங்க பாரு, இப்படியே பேசிக்கொண்டு தான் நேரம் போக தெரியாது.
இந்த இடைவெளி
ஐயோ
ஏங்க ஏ என்னடி ஆச்சு?
எப்படியா பையன் லைட்டு போட்டாண்டி. நான் ஆடினா இப்போ சுவாண்டி வந்துட்டேன் அவன் மேல. அடி அவன் இதே சாங்கனுக்கு உள்ள கை விடுறாண்டி, பாவாடி உள்ள ஒன்னு தூங்கிறான் நினைச்சிட்டு உள்ள கை கை விடுறாண்டி.
ஐயோ குழந்தை பையன் அவனுக்கு எனக்கு தெரியும்.
அவன் பாம்பு தேள் வந்துச்சுன்னா அவன் கை விடுறான். அவன் எல்லாம் யாரும் தேவடியா பையன் இருக்கு.
கேளு போ, கேட்டு வா போ.
மாமா மாமா லைட் போடாத மாமா, நான் டான்ஸ் ஆட போறேன் மாமா, லைட் போடாது, லைட் அந்த லைட் போடாது, மீதெல்லாம் லைட், இந்த லைட் போடாது, இங்க போடக்கூடாது சரியா? ஸ்டார்ட் மியூசிக்.
அது என்ன பாட சொல்றாரு பாரு.
மூச்சு கீச்சு அதெல்லாம் ஏறிச்சா நான் கொஞ்சம் நல்லா தான்
காலையில
மழை காலையில கரண்ட் வச்சா சாவடி பண்ண உன்னை வாடாங்க. சார் மாமா I love you மாமா, I love you மாமா.
டமாரா பாரு, அதோ அந்த மாமா திருவாரு பாரு காசு.
மாமா கமரு கேட்டா I love you மாமா. பாரு இன்னும் துட்டு கொடுக்கல, நான் கமர் கட்டு கொடுத்துட்டு போறாங்க.
சாப்பிடுடி, கமர வீட்டு சாப்பிடுறது நல்லது தானே.
சரி விட்டுட்டு ஆமா நம்ம ஏ
இப்ப நம்ம எங்க போறோம்?
ஏய் பாரு, மாங்காட்டுல இருந்து கவுன்சில் மாமாலாம் வந்துக்கிறாங்க.
ஏ ஆமா அவன் வந்துக்கிறான், அவன் வந்துக்கிறான்.
ஆமா.
ஏண்டி இப்ப நம்ம எங்க போறோம்?
ஏரியாபுரம் அஜெண்டா வச்சு எனக்கு தாங்க முடியலை.
ஏன் ஏறி
அஜெண்டா வச்சு இவன் புகை அடிக்கிறாங்க உட்காந்தா.
அடிச்சு யாரு அவ?
சிரிக்காது, பல்லு மொத்தம் வெளியே தட்டு.
ஏ எனக்கு அழகு என் பல்லு தாண்டி.
எனக்கு அழகா பல்லாதான்.
ஏ சனி முடிச்சவன் என்ன வெள்ளடி உணவு எழுதுறான் அந்த ஆண்டவன்.
அவன் எழுதுன கம்யூனிட்டி தான் அவனை உள்ள உட்காந்து பீடி பூச்சிடுறான்,
அப்பவே சொன்னாரு அப்பா, அப்பவே சொன்னாரு நேரம் சரியில்லைன்னு.
போக மாட்டான். ம் ஏன்னா என்ன பச்சுக்கிறேன் போங்க, அரைவுரமா பச்சு விட்டுங்க போலாமோ.
சனியே எனக்கு துணையா தான் இருக்கணும், வினையா இருக்க கூடாது. சரியா? புறப்படு போகலாம்.